டைனோசர்கள் என்றால் நம்மை நினைவுக்கு வருவது பெரிய உடல், கூர்மையான பற்கள், பயங்கர சக்தி. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இன்று பூமியில் இன்னும் உயிருடன் இருக்கும் மிகச் சிறிய டைனோசர் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? பெரிய டைனோசர்கள் இன்று பூமியில் இல்லை. ஆனால் அவர்களின் சில சந்ததிகள் இன்னும் வானில் பறந்து வருகின்றன. இதன் நீளம் வெறும் ஐந்து முதல் ஆறு சென்டிமீட்டர், எடை இரண்டு கிராம் மட்டுமே. இதன் முட்டைகள் கூட பச்சை கொண்டைக்கடலை அளவிற்கு தான் இருக்கும். ஆனா இந்த அசைவின் வேகம் அசாதாரணம். சிறகுகள் ஒரு வினாடிக்கு எண்பது முறை அசையும். இதயம் நிமிடத்திற்கு ஆயிரத்து இருநூறு தடவை துடிக்கும். இந்த சிறிய உயிரின் பெயர் பீ ஹம்மிங் பறவை. உலகின் மிகச் சிறிய பறவை. ஆனாலும் டைனோசர்களின் உயிருடன் இருக்கும் வாரிசு. இது வெறும் பறவை அல்ல. விஞ்ஞானிகள் சொல்வது என்னவென்றால், பறவைகள் எல்லாம் உண்மையில் டைனோசர்களின் சந்ததிகள். பழைய Theropod Dinosaurs இலிருந்து வளர்ந்து வந்தது தான் இன்றைய பறவைகள். அதனால்தான் இந்த சிறிய ஹம்மிங் பறவையை உயிருடன் இருக்கும் மிகச் சிறிய டைனோசர் என்று சொல்கிறார்கள். டைனோசர்கள் அழிந்துவிட்டார்கள் என்று நாம நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள். மர்மமான ஒரு பறவையாக மலரின் அருகே மிதந்து கொண்டிருக்கிறார்கள்.